ரசிக்கிறவங்க பாருங்கள், பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி விநாயகருக்கு பர்த்டே. இன்றைக்கி ஒரே ஜாலியான விஷயம் நடக்க போகுது. ஒரே அமக்கலம் கோயிலில், ஒரே எல்லாம் விசேஷமாக தான் இருக்க போகுது விநாயகர் பர்த்டேக்கு. சரிங்களா? இன்றைக்கி எப்படி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடலான்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விளக்கெல்லாம் கழுவி எல்லாமே சூப்பராக பொட்டு வச்சு குங்குமம் வச்சு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கு. அவ்வளோதாங்க, விநாயகருக்கு இன்றைக்கி பர்த்டே செலிப்ரேஷனுக்கு விளக்கு ஏற்றி சாமி கும்பிட வேண்டியது தான். எல்லோரும் வாங்க. ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி திருநாள். நல்லா இருக்குது பாருங்கள். எல்லாமே விநாயகருக்கு பிடிச்ச மாதிரி வச்சுருக்கு. கீழே ஓப்பன் பண்ணு. மஞ்சள்லே குட்டி பையன் விநாயகர் பண்ணியிருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அது சுட சுட கொழுக்கட்டை ரெடி பண்ணுது பாருங்க. பூர்ண கொழுக்கட்டை செம அற்புதமாக இருக்குது பாருங்க. எல்லாருக்கும் விரும்பி பிடிக்கும் பூரண கொழுக்கட்டை. சாமி இலைக்கு கொழுக்கட்டை, சுண்டல்
தருண் சுண்டல் கேட்டான். அதுதான் கொழுக்கட்டை மாவு இதாச்சும் பிடிச்சி வச்சிருக்கேன்.
அதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி சாம்பிராணி காமிக்க வேண்டியது தான். பாருங்க, குட்டி பையன் எவ்வளோ அழகாக சாமி கும்பிட்றான் பாருங்க. ஊதபத்தி காமிச்சு
ம்.
எல்லாம் போட்டி போட்டு சாமி விநாயகருக்கு விபூதி, கற்பூரம் இங்கே பாருங்க. அதுக்கப்புறம் என்னது எல்லாம் காமிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. ஊதுபத்தி எல்லாம் காமிச்சிட்டு இருக்காங்க. தேங்காய் உடச்சாச்சு. அவ்வளோதான். விளக்கு ஏற்றிடலாம், கற்பூரம் ஏற்றிக்கலாம், சாமி கும்பிட்டுக்கலாம்.
தருண்தா
வெள்ளடி விநாயகனே வினை புரிவாய், விநாயகனே அருள் புரிவாய், விநாயகனே சக்தி கொடுப்பாய், விநாயகனே எங்களை காப்பாய்.